வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 19. மகிழந்தி தன்னிடம் கெஞ்சுவது தெரிந்தும் வேகமாய் எங்கே விட்டால் தானே அவளிடம் கரைந்து விடுவோமா என்றெண்ணி பயத்துடன் கட் பண்ணினான் கார்த்திகேயன். இப்போதுதான் பேசிய அனைத்தும் வெளியே நின்று தன் சித்தப்பா கேட்டுக்கொண்டு அதை தன் தந்தையிடம் கூறுவார் என்பதை அறிந்தே தன் மனதை கல்லாக்கி கொண்டு தன்னவளிடம் அந்த நொடி பேசினான். இன்று தமிழுக்கு நடந்த அவமானம் அனைத்திற்கும் காரணம் தன் தந்தையும் சித்தப்பாவும் தான் என்பதை சற்று முன் அவர்கள் பேசுவதை கேட்டறிந்து கொண்டான். சிறிது நேரத்திற்கு முன் தன் தந்தையிடம் பேசுவதற்கு அவரின் அறைக்கு செல்ல அங்கே இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டான். அவர்களின் விருப்பப்படியே தன் அறைக்கு வந்து தன்னவளிடம் அழைத்து சண்டையிட்டான். அப்பா, நீங்க இப்படி ஒரு காரியம் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. இது நம்பிக்கை துரோகம். உங்களுக்கு இந்த சம்மந்தம் பிடிக்கலன்னா சொல்லியிருக்க வேண்டியதானப்பா. அது எப்படி சொல்லுவீங்க? அப்படி சொன்னாதான் நான் மகிழந்தியை கூட்டிட்டு ஓடி போயிருவேன்ல. அப்புறம் உங்களுக்கு அவமானம்தான். அது தெரிஞ்சுதானே எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டுற மாதிரி ஒத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வேணா உங்க விருப்பப்படி தமிழ் குடும்பத்தை அவமானப்படுத்திருக்கலாம். ஆனா நாளைக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா அவங்கள இந்த ஊர் தப்பா பேசிட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியில இருப்பாங்க. அப்ப புரியும்பா உங்களுக்கு. தமிழ் பத்தி உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். அவன் நிச்சயமா இதுக்கு பின்னாடி, அதாவது நீங்க யாரை வச்சு இந்த தப்பு பண்ணுனீங்கன்னு கண்டுபிடிச்சு இந்த கல்யாணத்தை நடத்துவான். அப்போ உங்களுக்கு எந்த மரியாதை குறைச்சலும் வராது. நீங்க அவமானப்படவும் மாட்டீங்க. ஆனா உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுல, இது போதும்பா. நீங்க இனிமே இந்த கல்யாணத்தை தடுக்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதை நான் நடக்க விட மாட்டேன், மனதிற்குள் உறுதியுடன் கூறிக்கொண்டான் கார்த்திகேயன். அதே நேரம் இங்கே தன்னவன் கூறிய வார்த்தை செவியில் ஒலித்து கொண்டே இருக்க படுக்கையில் சரிந்து கதறினாள் மகிழந்தி. தன்னால் தான் இரவு உணவு யாரும் உண்ணவில்லை என்பது புரிய ஜீவாவிடம் கூறி அனைவருக்கும் கடையில் உணவு வாங்கி கொண்டு வந்து சமாதானப்படுத்தி உண்ண வைத்தான் தமிழன்பன். தன் தங்கை இன்னும் அறையிலேயே முடங்கி கிடக்க அதை உணர்ந்தவன், சித்தி நான் போய் மகிழுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன் என்றவாறு சாப்பாட்டினை எடுத்துக்கொண்டு அவளின் அறைக்கு சென்றான். உள்ளே நுழைய அதே நேரம் கதறி அழுது கொண்டிருந்தவள் யாரோ வரும் ஓசை கேட்டு வேகமாய் எழ அவளின் நிலையை கண்டு கலங்கியவாறு அருகில் வந்து அமர்ந்தான். என்னாச்சு மயிலு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் எதுவும் சொன்னாங்களா பண்ணி? தங்கையின் தலையை வருடிக்கொண்டே கேட்க கார்த்தி தன்னை அழைத்து கூறிய அனைத்தையும் அழுகையுடன் கூறினாள். நீ கவலைப்படாத மயிலு, இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும். உன் அண்ணனுக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடுமா. நான் கண்டிப்பா இந்த ஊர் முன்னாடி தப்பு பண்ணலைன்னு நிரூபிக்கிறேன். ஆனாலும் அண்ணா, இதுக்கு முன்னாடி அவர் என்கிட்ட இப்படி பேசினதே இல்லை. இன்னைக்கு அவர் பேசினதை கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணா. அவங்க அப்பா அப்படி பேசின கோவத்துல பேசியிருப்பாங்கம்மா, வேற ஒன்றும் இல்லை சரியா, இந்தா முதல்ல சாப்பிடு என்றவாறு கொண்டு வந்த உணவினை தங்கைக்கு கொடுத்துவிட்டு வெளியே வந்தான். உரை மூட்டைகள் காணாமல் போனது, அக்கவுண்ட்ஸ் ஃபைலில் திடீரென்று ஏற்பட்ட மாற்றம், காலாவதியான விதைகள் தன்னை மீறி குடோனுக்குள் நுழைந்தது, இதை அனைத்தையும் யோசித்தவாறு இதற்கான தீர்வினை காண வழி தேடினான் தமிழன்பன்.
மறுநாள் விடியல் அவரவர் வேலையை செய்ய இன்னும் மகிழந்தி அவளின் அறையை விட்டு வராமல் இருந்தாள். காலை வேளையில் தமிழ் எங்கோ கிளம்ப அதனை கவனித்த ஜீவா எனக்கென்னவென்று தன் அலுவலகம் கிளம்பினான். ஜீவாவின் மனமோ தன் தங்கைக்காக அவன் நிறைமதியை ஏற்றுக்கொண்டதை மறந்து பரணியை அவன் தவிர்த்ததை பெரிதாக எண்ணி தமிழ் மீது சற்று கோபத்துடனே இருந்தது. தன் பைக்கை எடுத்துக்கொண்டு ஆரையை சந்திக்கச் சென்றான் தமிழன்பன். உண்மையை தெரிந்து கொள்ளும் வரை கூட்டுறவு வேளாண் வங்கிக்குள் நுழையக்கூடாதென்று நேற்று தமிழுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தனர். தான் வங்கிக்கு சென்று விசாரிக்க வேண்டுமென்றால் அதிகாரிகளின் உத்தரவு தேவை. அதனாலே அவரை காண சென்றான். அலுவலகம் வந்தவன் ஒரு வழியாக அவரிடம் மன்றாடி அனுமதி வாங்கி அவரோ தன் ஆட்களை உடன் அனுப்பி வைப்பதாக கூறி சரி என்றனர். அதன் பின் கான்ஸ்டபிள் மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைத்த இருவருடன் தன் ஊருக்கு வந்தவன் நேராக தன் பணிபுரியும் வங்கிக்கு நுழைந்தான். அவன் உள்ளே நுழைந்ததும் கிளை மேலாளர் அறைக்கு செல்ல, வாப்பா தமிழ், உன்னை நான் நம்புறேன்ப்பா. ஆனா அந்த சாட்சிகள் எல்லாம் உனக்கு சாதகமா எப்படி வந்தது? சரி, இப்ப எதுவும் உதவி வேணுமாப்பா? அவனுடன் அழைத்து வந்திருப்பவர்களை கண்டு கேட்டார். ரொம்ப நன்றி சார். 2 நாளைக்கு முன்னாடி குடோனுக்கு போய் பார்க்கும்போது எல்லாம் சரியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போக வேண்டிய அவசியம் வரல. ஆனா இதெல்லாம் நடந்திருக்குன்னா யாரோ கண்டிப்பா போயிருக்கணும்ல. அதே மாதிரி என்னோட அக்கௌண்ட்ஸ் ஃபைல் இருக்கிற பணம் டேலி ஆகாத மாதிரி யாரோ என் கபோர்டில் இருக்கிற பணத்தை நான் இல்லாத நேரம் எடுத்திருக்காங்க. நான் யாருன்னு கண்டுபிடிக்கணும் சார். ஆனால் எப்படி ஒன்றை மீறி உன்னோட இடத்துக்கு வந்து பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் குடன் கீ உன்கிட்ட தானே இருக்கும். எப்படின்னு எனக்கு தெரியல சார். ஆனால் கீ நான் கொண்டு போக மாட்டேன், என்னோட ட்ரால தான் வச்சுட்டு போவேன். அதை யாராவது எடுத்திருக்கலான்னு தான் தோணுது சார். ஒரே ஒரு உதவி மட்டும், நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் செக் பண்ணிக்கலாமா ப்ளீஸ்? என்னோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நான் கண்டுபிடிக்கலன்னா சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, என்னை வேலையை விட்டே ஒரேடியாக தூக்கிடுவாங்க சார். ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன். தன் நிலையை கெஞ்சுதலோடு கூற அவரும் சரி என்று ஒத்துக்கொண்டார். அதன் பின் கிளை மேலாளர் மற்றும் வந்தவர்கள் அனைவரும் ஒன்றாகவே தமிழ் வந்து சென்ற பின் நடந்த அனைத்தையும் நேரம் செல்வது கூட தெரியாது கண்காணிக்க ஆரம்பித்தனர். அலுவலகம் முடிந்து அனைவரும் சென்ற பின் யாரும் இல்லா நேரம் எவனோ ஒருவன் தன் இருக்கையில் அருகே நின்று எதையோ செய்வதை கண்டான். அவன் முகமூடி அணிந்திருந்ததால் முகம் தெரியாது போக அதுவும் சற்று இருட்டாக இருக்கவே அவன் ஏதோ செய்கிறான், என்ன செய்கிறான் என்பது மட்டும் சரியாக தெரியாது இருந்தது. நேரம் செல்ல அவன் தன் இருக்கையை விட்டு செல்வது தெரிந்தது. தமிழ், யார ஒருத்தன் உள்ள வந்திருக்கான் பாரேன், அப்போ இவன் தான் காரணமா இருக்கும். ஆனா இவன் யாருன்னு உனக்கு தெரியுமாப்பா? சார், ஒருவேளை குடோன் ஃபுட்டேஜ்ல தெரியலாம்ல இவன் ஃபேஸ். எனக்கு என்னமோ இந்த இடத்த பத்தி நல்லா தெரிஞ்சவன் மாதிரி தான் தோணுது. எஸ் தமிழ், எனக்கும் அப்படித்தான் தோணுது. ஒரு நிமிஷம், நம்ம அதை இப்பவே பார்த்துடலாம் என்ற கிளை மேலாளர் அதனையும் பார்க்க இப்போதாவது அவனை தான் கண்டுபிடிக்க வேண்டும் வேண்டிக் கொண்டு அதனை கண்டான் தமிழன்பன். அவர்கள் நினைத்தது போன்றே யாரோ மூவர் இரவு நேரங்களில் குடவுனை திறந்து உரமூட்டைகளை தூக்கிச் செல்ல யாராவது வருகிறார்களா என்ற ஒருவன் கவனித்துக் கொண்டிருக்க அனைத்தையும் சிசிடிவி வழியாக கண்டனர். யாரா இருக்கும் தமிழ்? இவங்களோட அடையாளம் ஏதாவது உனக்கு பார்த்த மாதிரி இருக்கா?
நானும் அதைத்தான் பார்க்குறேன் சார் என்றவன் சற்று நேரம் அதிலே மூழ்கியதைப் போல் கண்டு கொண்டிருக்க சிறிது நேரத்தில் அது யார் என்பதை அறிந்து கொண்டான். Yes, I got it. இது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார். தன் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிக்க ஆதாரம் கண்டுபிடித்த சந்தோஷத்தில் கூறினான் தமிழன்பன். தாங்கள் செய்ய வேண்டிய வேலையை அவனே கண்டுபிடித்து கொடுத்ததால் வேலை மிச்சமென்று நிம்மதியில் இருந்தனர் கான்ஸ்டபிள். சார், இங்க பாருங்க, அவன் போட்டிருக்கிற செயின் நம்ம பேங்க் பியூன் போட்டிருக்கிறது தான். உடலமைப்பை பார்த்தாலும் எனக்கு அவன மாதிரி தான் தோணுது. நம்ம பேங்க்ல எல்லா இடமும் அவனுக்கு தெரியும் தானே, ஸோ அவன் தான் இதை பண்ணியிருக்கணும். தமிழ், அவன் இன்னைக்கு வரல, நேற்று ஏதோ தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஊருக்கு போயிட்டான். 1 வீக் லீவ் போட்டிருக்கான்ப்பா. எனிவே உன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுல, அதுவே போதும். இதை இப்போவே நேற்று வந்து அதிகாரி கிட்ட கொடுத்துரு, இனிமே அவங்க பார்த்துப்பாங்க. Thanks sir, எனக்காக நீங்க உங்க நேரத்தை செலவு பண்ணதுக்கு. பரவாயில்ல தமிழ், நீ இல்லைன்னா எனக்கு ஒரு கையே போனது மாதிரி இருக்குப்பா. சீக்கிரம் வேலைக்கு வந்துரு, இன்னும் கல்யாண லீவ் வேற எடுப்ப. நாளைக்கு வந்துடுறேன் சார். சரி, நான் கிளம்புறேன் என்றவாறு தன்னுடன் வந்தவர்களை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். ஏப்பா தமிழ், என்னாச்சுப்பா? நேத்து உன்னை கூட்டிட்டு போனாங்களே? அங்கே வந்த ஒரு பெரியவர் கேட்க, தாத்தா என் மேலதான் தப்புன்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பேசினாங்கல்ல, இப்ப நான் அதை நிரூபிச்சு காட்டிட்டேன், என் மேல எந்த தப்பும் இல்லை கூற அதை கேட்டு அங்க கூட்டமே கூடியது. இப்போது நேற்று பேசிய அதே மனிதர்கள் இன்று அவனை புகழ்ந்து பேச இந்த செய்தியும் காட்டு தீயாய் அனைவருக்கும் பரவியது. அதன் பின் நேற்று வந்த அதிகாரியிடம் சென்று குற்றவாளி இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும் அந்த ஆவணத்தை கொடுத்தவன் போலீஸ் ஸ்டேஷன் சென்று நடந்ததையும் கூறினான். தப்பு செய்தவனை தேடி கைது பண்ணுவதாக எஸ்ஐ உறுதியளிக்க நன்றி கூறிவிட்டு தன் வீட்டுக்கு வர இரவை நெருங்கியது. காலையில் சென்று இப்போது வர உணவினை கூட மறந்து ஒரே நாளில் தன் நேர்மையை அனைவருக்கும் காட்டினான். விஷயம் அறிந்த கார்த்திகேயன் தன் வேலையை சிறப்பாக செய்ய ஆரம்பித்தான் அவனின் தந்தையின் முன். அப்பா, கேள்விப்பட்டீங்களா? நம்ம வீட்டு மருமக மேல எந்த தப்பு இல்லைன்னு அவனே எல்லாருக்கும் இன்னைக்கு உணர்த்திட்டான்ப்பா. நீங்களே நானும் பார்த்தா இப்படி ஒரு மாப்பிள்ளைய நம்ம மதிக்கு பார்த்துருக்க மாட்டோமா? நிச்சயமா வாய்ப்பே இல்லப்பா. தந்தைக்கு நன்றாக உரைக்கும் வண்ணம் கூற, ஆமாங்க, கார்த்தி சொல்றது சரிதான். எப்படி ஒரு தங்கமான பையன், நீங்க அவசரப்பட்டு மதிரி அடிச்சிருக்க கூடாதுங்க. இனிமே அந்த கல்யாணத்துல எந்த தடங்களும் இல்ல. இப்ப நடந்த இந்த விஷயத்தால ஊருக்குள்ள மட்டும் இல்ல, சுத்து வட்டாரத்துக்கே அந்த பையனோட குணம் தெரிஞ்சிருக்குங்க. பாரிஜாதம் சந்தோஷமாக கூறிக்கொண்டு தன் மகள் அறைக்கு சென்றார். அப்போ இப்போ உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாம்லப்பா? தன் தந்தையை பார்த்து கேட்க உள்ளுக்குள் அடங்க முடியாத கோபம் இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் தலையை அசைத்துவிட்டு தன் அறைக்கு நுழைந்தார். உண்மையை கண்டுபிடிக்க 3 நாள் அல்லது ஒரு வாரமாகும். அதுவரை அவர்கள் குடும்பம் அவமானத்தை மட்டுமே சந்திக்கும் என நினைத்திருக்க இத்தகைய விரைவில் நடக்கும் என்று நல்ல சிவம் எதிர்பார்க்கவே இல்லை. தன் முயற்சி தோல்வியடைந்த கோபத்தில் தந்தை இருக்க, தன் முயற்சி வெற்றியடைந்த சந்தோஷத்தில் மகன் இருந்தான். நன்றி.